நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, சோ இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே நூறு சதவீத அரசு பணி பெறுவதற்கான வழிமுறைகளை நம்ம நினைச்சிரோம். ஒவ்வொரு பாடத்திற்குமே உருவாக்கி அதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், உங்களுக்கான டெஸ்ட் பேஜ், பிராக்டிஸ் கிளாஸ் எல்லாத்தையுமே நம்ம ஏ டு இசட் தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். சோ அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சைக்காலஜி மிக முக்கிய பகுதியாக இருக்கக்கூடியது சைக்காலஜி. இந்த சைக்காலஜிக்கு நம்ம படிக்க வேண்டிய டாபிக் என்ன, இதற்கான ஸ்டடி மெட்டீரியல், இதற்கான கொஸ்டின் பேங்க், சோ இதற்கான டெஸ்ட் பேஜ், சோ இதனை குறித்த முழுமையான தகவல். அது மட்டும் இல்லாம ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லி எல்லாத்தையுமே உங்களுக்கு ஓவர் வியூல இந்த வீடியோல நான் நினைச்ச போறேன், தெளிவா கொடுக்க போறேன். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. அதற்கு முன்பாக இந்த PGTRB எக்ஸாமோட நோட்டிபிகேஷன் எப்ப இருக்குங்கிறது தான் நிறைய ஆசிரியர்களுடைய வினாக்களாக இருக்கக்கூடியது. நம்ம சொல்லக்கூடிய கருத்து சரியாக இருக்கின்ற பட்சத்துல உங்களுக்கு ஜூன் மந்த் அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஜூலைல வந்து பாத்தீங்கன்னா இதற்கான நோட்டிபிகேஷன் அறிவிப்பானது இருக்கும். எக்ஸாம் அங்கிட்டு ரெண்டு மூணு மாசம் இருக்கும். ஆனா அறிவிப்புங்கிறது ஜூன் எண்டு அல்லது ஜூலைல பிஜிடிஆர்பியோட அறிவிப்பு இருக்குங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சோ அந்த அடிப்படையில நமது சுபைக்குழுவின் சார்பாக பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சிறந்த முறையில தங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிமுறையாக நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு ஒவ்வொரு பாடத்திற்கான ப்ராசஸ நம்ம என்ன செய்யறோம், தெளிவுபடுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். நூறு சதவீத பணி பெறுவதற்கு என்ன செய்யறோம், நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்புகள், உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா, இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மிக குறைந்த கட்டணத்துல நீங்க டெஸ்ட் பேஜுக்கான அமௌண்ட் செலுத்தினாலே இதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்து படிக்க வச்சு பணிக்கு செல்வதற்கான தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களை அழைத்து செல்வதற்கான வழிமுறைகளை நம்ம நினைச்சுக்கோம் மிக குறைந்த கட்டணத்துல. ஏன்னா இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய பிஜிடிஆர்பில நிறைய ஆசிரியர்களை பணிக்கு அனுப்ப வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த ப்ராசஸ் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சோ அதன் அடிப்படையில் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடம், இந்த தமிழ் பாடத்தை நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல தமிழ் பாடத்திற்கு உங்களுக்கு என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்பு பயிற்சி வகுப்புன்னு சொல்லி எடுத்துக்கிற போது நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே நம்ம என்ன செஞ்சிடறோம், ஃப்ரீ கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த ஃப்ரீ கிளாஸை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம் பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும்.
ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி எடுத்துக்கிற பொழுது ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியில கொடுக்குறோம். முதல் கேட்டகரி ஆனது மூல புத்தகம். இந்த மூல புத்தகம் சொல்லும் போது இருபத்தி மூன்று மூல புத்தகத்தினுடைய தகவல்கள் தொகுத்து உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிடுறோம். அதே மாதிரி ஒரு இருபத்தி மூன்று புத்தகத்தினுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். சோ முதல் மெத்தடு மூல புத்தகம் கொரியர் மூலமாக உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் புக்கு கொடுத்துரும். அடுத்து மதிப்பெண்ணை அதிகரிப்பதற்கு உங்களுக்கு மெட்டீரியலோட பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம மூல புத்தகத்தினுடைய பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு புத்தகங்கள் வரைக்கும். ஸோ டோட்டலா பார்த்தா நாற்பது தாண்டும், சரிங்களா? ஒரு சில புக்கு ரிப்பீட்டடா வரும். ஸோ அப்படி பாக்குற பட்சத்துல நாற்பது புக்கை தாண்டி இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். இதை அடிப்படையாக வச்சுதான் நம்ம பயிற்சி வகுப்பும் கொடுக்குறோம். ஸோ இரண்டாவது மெத்தடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக மெட்டீரியல் ஆனது தயார் பண்ணியிருக்கோம். தமிழ் பாடத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்பது வால்யூம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஒன்பது வால்யூமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கிறக்கூடிய அளவிற்கு ஒன் லைனா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். தனியார் நிறுவனங்கள், இல்லத்தரசிகள் பயன்படுத்திக் கொள்வதற்காக இரண்டாவது மெத்தடாக ஸ்டடி மெட்டீரியல். அப்ப பயிற்சி வகுப்பு உங்களுக்கு இலவசமா வந்துருது. ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப், அதே மாதிரி மூல புத்தகம், நமது சுபிக்குழுவினுடைய மெட்டீரியல் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம நினைச்சிரோம் நூறு சதவீத பணிக்கு கொடுத்துறோம். மூன்றாவதாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேஜ். சோ இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளுக்கான பிளான் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். தமிழ், அதே மாதிரி சைக்காலஜி, அதே மாதிரி ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகள். ஸோ இதற்கான நுழைவு கட்டணம் சொல்லி பார்க்கும்போது இரண்டாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நுழைவு கட்டணம். ஸோ இதுல உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் பிடிஎஃப் ஃபுல்லா உங்களுக்கு கொடுத்துறோம், பயிற்சி வகுப்பும் கொடுத்துறோம், டெஸ்ட் உங்களுக்கு வந்துருது. அப்ப எல்லாமே உங்களுக்கு ஒரு இரண்டாயிரம் ரூபாயில மிக குறைந்த கட்டணத்துல பெறுவதற்கான வழிமுறைகளை உருவாக்கிடுறோம். சோ இந்த ரெண்டாயிரம் கட்டணம் என்பதுல இந்த மூல புத்தகங்கள் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஆயிரம் ரூபாயாகவும், ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு ஃப்ரீ டெஸ்டாகவும் நம்ம என்ன செஞ்சிடறோம், இந்த டெஸ்ட்டை உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி நீங்க டெஸ்ட்ல மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி மூல புத்தகம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் டெஸ்ட் பேஜுக்கான அமௌண்ட் ஆகும். மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஃப்ரீயாகவும் நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். இது போக இருபதாயிரம் question and answer question bank நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது தமிழ் பாடப்பிரிவிற்கு நூறு சதவீத பணிக்கு. இது போக வேற எதுவுமே அடுத்து நம்ம உருவாக்க போறது கிடையாது. இதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே போதும்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி பாடப்பிரிவு, வரலாறு பாடப்பிரிவிற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மூல புத்தகங்கள் பனிரெண்டு மூல புத்தகங்கள் நம்ம என்ன செய்றோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இந்த பனிரெண்டு மூல புத்தகங்கள் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெஸ்ட் பேஜ் இதே மாதிரிதான் நூத்தி எண்பத்தஞ்சு டெஸ்ட். இந்த டெஸ்ட் பேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயாகவும், அதே மாதிரி வந்து டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் இரண்டாயிரம் ரூபாயாகவும் நம்ம என்ன செய்றோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது போக நீங்க என்ன செஞ்சுக்கிறோம், இப்ப ஒரு ஆசிரியர் இருக்கிறீங்க, உங்களுக்கு மூல புத்தகம் வேண்டாம், டெஸ்ட் பேஜ் மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி சேர்ந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான அனைத்து மெட்டீரியலுடைய பிடிஎஃப் ஒவ்வொரு நாளும் என்னென்ன தேர்வோ அதற்கான பிடிஎஃப் முன்னாடியே நம்ம என்ன செஞ்சிடறோம் கொடுத்துட்றோம். அப்போ உங்களுக்கு மெட்டீரியலுடைய பிடிஎஃப் உங்களுக்கு கிடைச்சிரும். இல்ல மெட்டீரியல் வாங்கி கூடக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம டெஸ்ட் பேஜோட அமௌண்ட் ஆயிரம் ரூபாயாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம் கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டுல எதுனாலும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக இங்கிலீஷ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், அதே மாதிரி காமர்ஸ், அதே மாதிரி ஜாகிரபி ஜாகிரபி ஸோ இந்த பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு மெட்டீரியல் அதோட வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் ஸோ நம்ம என்ன செய்யறோம் ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது ஆசிரியர்கள் நூறு சதவீத பணி பெறுவதற்கான வழிமுறையாக உருவாக்கக்கூடியதை அப்படியே பயன்படுத்திக்கோங்க. இது போக இன்றைய தகவலாக நம்ம பார்க்கக்கூடியது சைக்காலஜி. இந்த சைக்காலஜிக்கான மெட்டீரியல் எப்படி இருக்கும், அதே மாதிரி ஜிகேக்கு நீங்க படிக்க வேண்டிய டாபிக் என்ன, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இது மூணையுமே கவர் பண்ணி வீடியோ கொடுக்க போறோம். சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முப்பது வினாக்களும், தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பது வினாக்களும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜிகேயை பொறுத்த வரைக்கும் பத்து வினாக்கள் வந்து கேட்கறாங்க. ஸோ இந்த தமிழ் முப்பது வினாக்கு நம்மளுக்கு ஒரு தகுதி தான், மார்க்கோட இணைய போறது கிடையாது. அதே மாதிரி சைக்காலஜி ஜிகே இந்த நாற்பது மார்க்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ். அப்ப இந்த சைக்காலஜிக்கு படிக்க வேண்டிய டாபிக் என்ன, இருபத்தி நான்கு டாபிக் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கவர் பண்ணியிருக்கோம். கல்வி உளவியலின் தன்மை வரம்பு, வளர்ச்சி, முன்னேற்றம், முதிர்ச்சி, மனித வளர்ச்சியின் சில முக்கிய நிலைகளும் இயல்புகளும், மரபும் சூழ்நிலையும், கவனித்தல், புலன்காட்சியும் சாயலும், பொதுமை கருத்து உருவாக்கல், சிந்தனையும் மொழியும், கற்பனை மற்றும் ஆய்வுத்திறன், சமூக இயல்பு, கற்றல், பயிற்சி மாற்றம் அல்லது கற்றல் மாற்றம், நினைவும் மறதியும், நுண்ணறிவு, ஆக்கத்திறன், ஊக்கம், நாட்டம், கவர்ச்சி, மனப்பான்மை, பொருத்தப்பாடின்மை, நெறி பிறல் நடத்தை, மனநலம், வழிகாட்டலும் அறிவுரை பகர்தலும், மனவளர்ச்சி மற்றும் ஒழுக்க வளர்ச்சின்னு இருபத்தி நான்கு டாபிக் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கோம். ஸோ இது போக எஜுகேஷன்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் டாபிக் இது ஃபுல்லா நீங்க படிச்சாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்தீங்கன்னா இந்த டாபிக் தான் இருக்கும்.
சோ இதை வந்து பாத்தீங்கன்னா நமது சுபி குழுவுல இந்த சைக்காலஜிக்கு என்ன பண்றோம், டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு புத்தகமாக நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சைக்காலஜி தேர்வு ஆரம்பிக்கும் போது டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மெட்டீரியலை நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம், பிடிஎஃப் கொடுத்துருவோம், நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போக எனக்கு புத்தகமாக வேணும் ஆசிரியர்கள் நம்ம குழுவை தொடர்பு கொண்டு புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். இது போக பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த டாபிக் அப்படியே கவர் பண்ணி பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர். சோ இது போக டிஆர்பியின் முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி, எப்படி இருந்தாலும் முந்தைய ஆண்டு கொஸ்டினை நம்ம ரெஃபர் பண்ண வேண்டியிருக்கும். இது வரைக்கும் டிஆர்பில கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின், அதே மாதிரி டெட்டுல, அதே மாதிரி வந்து பிஇஓ எக்ஸாம் எல்லாத்தையுமே கவர் பண்ணி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வெர்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சொல்லி நம்ம என்ன செய்றோம், இந்த சைக்காலஜிக்கு ஒரு ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட கொஸ்டினா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், கிரியேட் பண்றோம். அப்ப பத்தாயிரம் கொஸ்டின் பேங்க்கு ஐயாயிரத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியாக நம்ம என்ன செய்றோம், ஃபுல் மாடல் டெஸ்ட், அதே மாதிரி முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. ஸோ இந்த டாபிக்ல ஒரு ஐயாயிரம் கொஸ்டின் உங்களுக்கு என்ன செய்றோம், ரெடி பண்றோம். ஸோ சைக்காலஜிக்கு வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. இந்த கொஸ்டின் பேங்க்குக்கு டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பிரிண்ட் அவுட் அமௌண்ட் மட்டும்தான் நம்ம என்ன செய்யறோம், வாங்குறோம். கொரியர் அமௌண்ட் பைண்டிங் எல்லாம் நம்மளே போட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொரியர் பண்ணி வச்சிரோம் இந்த கொஸ்டின் பேங்கை. மெட்டீரியலோடைய பிடிஎஃப் நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். மற்ற ஆசிரியர்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் நமது குழுவை தொடர்பு கொண்டு இப்ப இதற்கான தொகையை கட்டி நீங்க பெற்றுக்கொள்ளலாம். டெஸ்ட் பேஜ்ல இருக்கவங்களுக்கு இதுதான் ப்ராசஸ். மற்றவங்க இதற்கான தொகையை கட்டி நீங்க கொரியர் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். அப்ப சைக்காலஜிக்கு இதை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும், முப்பது வினாக்களை நம்ம எளிமையாக எதிர்கொண்டு விடலாம். சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா ஜிகே, ஜிகேக்கான சிலபஸ் சொல்லி பார்க்கும்போது நம்மளுக்கு இந்திய வரலாறு கொடுத்திருக்காங்க, இந்திய அரசியல் அமைப்பு, அதே மாதிரி தமிழ்நாட்டின் வரலாறு, ஆளுமைகள், அதே மாதிரி புத்தகங்கள் மற்றும் ஆசிரியர்கள், அவர் கண்டுபிடிப்பு, விளையாட்டு சம்பந்தப்பட்டது, அடுத்து அறிவியல் டாபிக், அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லி உங்களுக்கு சிலபஸா இதை கொடுத்திருக்காங்க. இதுல சப்ஹெட்டிங் என்ன சொல்லி பார்க்கும்போது ஜிகேக்கு வந்து பாத்தீங்கன்னா பொது அறிவிற்கு அறிவிற்கு நம்ம படிக்க வேண்டிய டாபிக் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜிகேல இருந்து பத்து கொஸ்டின் நம்மளுக்கு என்ன செய்றாங்க, கேட்கிறாங்க. ஸோ அந்த பத்து கொஸ்டினுக்கு நம்ம பார்க்க வேண்டிய டாபிக் சொல்லி பாத்தீங்கன்னா ஹரப்பா நாகரிகம், வேத காலம், சமணம் புத்தம், மௌரியர்கள், டெல்லி சுல்தான்கள், பாமினி விஜயநகரம், முகலாயர்கள், மராத்தியர்கள், ஐரோப்பியர்களின் வருகை. ஸோ அதே மாதிரி இந்திய சுதந்திர போராட்டம், அதே மாதிரி பல்லவர்கள், அந்த முற்கால தமிழகம். ஸோ இந்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரிக்கு. இது போக வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறான், தமிழ்நாட்டின் புவியியல், தமிழ்நாடு புவியியல். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மெயினா நம்ம பார்க்கிறோம். ஸோ இது மட்டும் நீங்க ஜிகேக்கு பார்த்தா போதும் ஹிஸ்டரிக்கு. அடுத்து இயற்பியலுக்கான டாபிக்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மற்ற டாபிக் ஃபுல்லாமே வேதியியல் பாட்னிக்கு கொடுத்துருக்குறோம், தாவரவியலுக்கான டாபிக் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பொது அறிவிற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ஒன் மெட்டீரியல் ஒன் புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ சேம் தான் டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதனுடைய பிடிஎஃப் நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதே மாதிரி வந்து மற்ற ஆசிரியர்கள் இதற்கான தொகையை கட்டி நீங்கள் என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட எட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜிகேக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். Question bank. So இது டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பிரிண்ட் அவுட் அமௌண்ட் மட்டும்தான், மற்றவங்க இதற்கான தொகையை கட்டி நீங்க வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், பிடிஎஃப் கொடுத்துரும், மற்றவங்க கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். ஸோ இது உங்களுக்கான தகவலாக நம்ம ஜிகேக்கு கொடுக்கக்கூடிய டாபிக். ஸோ அடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் சொல்லி எடுத்துக்கிற போது உங்களுக்கு இங்க டாபிக் நம்ம என்ன செஞ்சுட்டோம், கொடுத்துட்டோம். ஸோ இந்த புத்தகம் நீங்க படிக்கிறதுக்கு நம்ம கொடுத்துருவோம். இது போக நம்ம நாலாயிரம் question and answer Tamil eligibility டெஸ்ட்டுக்கு ஏற்கனவே நேத்தே வந்து பாத்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சுட்டோம், டீடைல் ஃபுல்லாமே கொடுத்துட்டோம். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதற்கான கொஸ்டின் பேங்கோட சாம்பிள் நேத்தே நம்ம கொடுத்துட்டோம். ஸோ இது உங்களுக்கான டாபிக். இதை மட்டும் நீங்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு படிச்சா போதும். அப்ப வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி தமிழ் எலிஜிபிலிட்டியா இருக்கட்டும், அதே மாதிரி psychology, GK, இதற்கு ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய பணி உத்தரவாதத்துடன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், பிரிண்ட் அவுட் அமௌண்டோட கொஸ்டின் பேங்கும் ஸ்டடி மெட்டீரியலை உங்களுக்கு பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிடுறோம். தேர்வு மார்ச் முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த பேட்டர்ன்ல நீங்க படிச்சீங்கன்னா மார்க் வெளியே போக வாய்ப்பே இல்லை. நிச்சயமாக மதிப்பெண் பெற்று பணிக்கு செல்ல முடியும். அதற்கு தேவையான அனைத்து வழிமுறைகளையுமே நம்ம உருவாக்க போறோம். வாய்ப்பை பயன்படுத்தி சுபிக்குழுவோடு இணைந்து பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.